மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து தோள்பட்டை, அதுக்கப்புறம் இங்கே மேல் முதுகில் இருக்க வலிகளுக்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி 1. ஒன்றும் இல்லை, நம்மளும் இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காந்துக்கலாம். வஜ்ராசனாவில் உட்காந்துட்டு கொஞ்சம் முட்டி போட்ட மாதிரி வந்துடுங்க. வந்துட்டு ரெண்டு கையுமே வந்து இப்படி தள்ளி வைக்கணும். அதாவது நம்ம மார்ஜாரி ஆசனாக்கு வந்து நம்ம எப்படி உட்காருவோமோ முட்டி போடுவோமோ அந்த மாதிரி முட்டி போட்டுட்டு ரெண்டு கை இப்படி நேராக வைக்கும். அதுக்கு பதில் வந்து ரெண்டு கையை வந்து இப்படி தள்ளி வைக்க போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்படி வச்சுட்டு ரெண்டும் வந்து நேர்கோட்டில் அப்படியே வைக்கணும். வச்சுட்டு இப்போது இந்த வலது தோள்பட்டையை வந்து கொஞ்சம் கீழே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். இப்படி கொண்டு வரணும். மறுபடியும் இதை நேராக ஆக்கிட்டு இடது தோள்பட்டையை இப்படி கீழே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். இது ஃபுல்லாக கீழே படலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு பண்ணால் போதும். பொறுமையாக பண்ணணும். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து இப்போது கொஞ்சமாக வலி இருக்கிற மாதிரி இருக்கவங்கன்னா இது வந்து தாராளமாக செய்யலாம். இல்லை ஏற்கனவே வந்து எனக்கு தோள்பட்டையில் வந்து ஏற்கனவே ஏதாவது வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து இது கொஞ்சம் தவிர்த்திடலாம். ஏன்னா வந்து நம்ம தோள்பட்டை கொண்டு வந்து சைடாக கொண்டு வந்து கீழே வைக்கிறதுனால வந்து நல்லாவே வந்து கொஞ்சம் அழுத்தம் வரும், நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதனால் அறுவை சிகிச்சை பண்ணவங்களை வந்து அதை தவிர்த்தலாம். மற்றவங்களாம் வந்து எனக்கு இப்போ தான் மைல்டாக இருக்குது, அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த ஸ்ட்ரெச் வந்து பண்ணிக்கலாம். பயிற்சி 2 வந்து பண்ணலாம். பயிற்சி 2 அதே மாதிரி வந்து வஜ்ராசனால உட்காந்துட்டு மார்ஜாரி ஆசனம் மாதிரி தான் வந்துட்டு கையை மட்டும் நம்ம முன்னோக்கி வந்து தள்ளி வைக்க போகிறோம். நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லா நேராக வந்துட்டு நம்மளோட மார்பு பகுதி வந்து கீழே வந்து வரும். அதாவது எக்ஸ்டெண்டட் பப்பி போஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம். இதில் வந்து மார்ஜாரி ஆசனாக்கு வர மாதிரி முட்டி போட்டுட்டு கையை வந்து நல்லா முன்னோக்கி இப்படி தள்ளி இப்படி வச்சிடணும். வச்சுட்டு நல்லா அவங்க இந்த இடுப்பு இந்த லோயர் பேக்குன்னு சொல்கிறாங்க, லோயர் பேக்லேருந்து அப்படியே பெண்ட் பண்ணி உங்கள் மார்பு பகுதியும் கீழே வச்சுட்டு உங்களோட தாடையும் கீழே வைக்கணும்.
தளர்த்திக்கலாம். தளர்த்திக்கும் போது மறுபடியும் மார்ஜாரி ஆசனா வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே பாலாசனா வந்துருங்க. இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். இதில் பண்ணும்போது பார்த்தோம்னா நம்மளோட அந்த கால் வந்து அந்த 90 டிகிரியில் தான் இருக்கணும். கை வச்சு ஃபஸ்ட்டு மார்ஜாரி ஆசனாக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கையை முன்னோக்கி வச்சுட்டு மார்பு பகுதியும் தாடையும் கீழே வரும். மறுபடியும் மார்ஜாரி ஆசனா வந்துட்டு பாலாசனா. இந்த பயிற்சி இரண்டு பண்ணும்போது பார்த்தோம்னா நம்மளோட முதுகு தண்டு நல்லாவே இப்படி கீழே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த லோவர் பேக் பெயினுக்குமே நல்லா சரியாயிடும். அதுக்கப்புறம் இந்த தோள்பட்டையாக இருந்தாலும் சரி, இந்த மேல் தோல் இருக்கிறத வந்து முதுகுலையுமே வந்து அந்த வலி இருக்கிறது எல்லாமே நல்லாவே சரியாயிடும். பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக ஜாக்கிரதையாக வந்து பண்ணணும். எடுத்த எடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண மாதிரி வச்சோன்னா வேறு எதாவது இடத்துல வந்து அந்த கிராம்ப் வந்துடும். இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகால் நினைவூட்டலோட நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ நம்ம எதுக்காக ரீகால் ரீகலெக்ஷன்ஸுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோமோ அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ரவுண்டிங் மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அதெல்லாம் கிராப் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்கும், ஈஸியா இருக்கும். அதாவது ஓகே நம்ம இதெல்லாம் தான் பார்த்தோம், இதெல்லாம் தான் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ண என்ன இருக்கும்னா நமக்கு ஒரு கண்டினியூட்டி வரும். ஓகே, இதுக்கு அடுத்து இது பண்றது கரெக்டு, ஸோ இதுக்கு அடுத்து இதை கொண்டு போகிறதுமே கரெக்டு அப்படின்ற ஒரு கண்டினியூட்டி வரும் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம சொல்லக்கூடியது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பேசுறோம், எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள் வந்து பேசுறது தான். எழுதுறது கூட செகண்டரி, because எழுதுறது எல்லாருமே என்ன பண்ணிக்குவாங்க, ஜென்ரலாக கூகுள்லேருந்து எடுத்துப்பாங்க. இப்போ இது அவங்க ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக சாட் ஜிபிடி வந்துருச்சு, which is giving everything, or இல்லை மெட்டா ஏஐ. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணிருக்கு, உங்களுக்கு என்ன தேவையோ உடனே ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அப்போ எழுதுறது நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் பேசுறது மட்டும் தான் பிரச்சனை. அந்த பேசணும் அப்படிங்கிறது வந்து தான் ஃப்ளூயன்சி அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஃப்ளூயன்சிக்கு ரொம்ப முக்கியமானது வந்து ரெண்டு விஷயங்கள் நம்ம எப்பவுமே கற்றுக்கிறது தான். நான் ஆல்ரெடி எப்பவுமே சொல்றது தான்.
டெய்லி ஒரு 5 வேர்ட்ஸ், அதாவது ஒரு புது புது வார்த்தைகளாக எடுங்க, அதோட அர்த்தங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த அர்த்தங்களை நாங்கள் பயன்படுத்தி அதை பேச பழகுங்க, சரிங்களா? ஸோ இது ரெண்டாவது வந்து நீங்கள் பேசக்கூடியதை கொஞ்சம் ஸ்டைலிஷாக பேசுங்க, இல்லை கண்ணாடி கிட்ட பேசுங்க ஃபர்ஸ்ட், மற்றவங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி. யார்கிட்டயாவது கான்வர்சேஷன் பண்ணுறீங்க த்ரூ the chat அப்படிங்கும் போது just try to converse in English. So அப்படி பண்ணும்போது நீங்கள் ஜென்ரலாக அவங்க நேரில் பார்க்கும்போதுமே டக்குன்னு உங்களுக்கு இங்கிலீஷில் பேச வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நமக்கு இருக்குது பேசுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள் இல்லையா, டென்சஸ். ஸோ ஹோப்ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே ஹோம்ஒர்க் எழுதி ப்ராக்டிசிங்கில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கான சென்டென்ஸ் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டென்சஸ் என்னன்றதை ரிமைண்ட் பண்ணிடுவோம். ஸோ காலங்கள் நம்ம எந்த டென்ஸ் பற்றி பார்க்குறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஃபியூச்சரில் எழுதக்கூடிய விஷயங்களை என்ன மாதிரியான டென்சஸ்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ அப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னும் போது ஸோ அதில் என்னதான் ரூல்ஸ் இருந்தாலுமே உங்களுக்கு யார் வேணும்? ஆக்ஷன் வேணும். அந்த ஆக்ஷன் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரோ அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ் என்னவாயிடும்? கரெக்டாக அமைஞ்சிரும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நம்ம எந்த ஃபார்மேட்ல எழுத போறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஸோ நம்ம பார்க்குறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல நம்ம நெகட்டிவ் சென்டென்சஸ் தான் எக்ஸ்க்ளூசிவா பார்க்குறோம். நெகட்டிவ்னும் போது which is indicate not அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ நாட்ங்கிறது இண்டிகேட் பண்ணுது. தென் இதுல வந்து verb form V1, V2, V3, அதாவது present, past, past participle. So அப்போ V1, V2, V3ன்னும் போது நீங்கள் எப்படி எப்படி சொல்றீங்கன்றது தான். இப்போ V1 வரும்போது verb form நான் என்ன எடுக்கிறேன்னா கிளைம்ப் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப அழகான வார்த்தை கிளைம்ப் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பயன்படுத்த மாட்டாங்க, இல்லை டக்குன்னு ஞாபகம் வராது அவங்களுக்கு. ஸோ இப்போ கிளைம்ப் அப்படின்னா என்னன்னா ஏற. ஸோ அந்த ஏறுறது வந்து எனிவேர், லைக் நீங்க ஒரு மரம் ஏறுறீங்க, இல்லை ஒரு மவுண்டைன் ஏறுறீங்க, ஸோ எனி திங். ஸோ அதை வந்து நம்ம ஏற அப்படின்னு சொல்றோம். இதுவே V2 and V3ல என்ன சொல்லுவோம்னா கிளைம்டு அப்படின்னு சொல்லுவோம். கிளைம்டு அப்படின்னா ஏறினார். ஸோ இதுல வந்து ரெண்டு விதமான, இப்போ நான் கிளைம்புன்னு சொல்றேன், இதுல ரெண்டு வித்தியாசம் இருக்கு. பட் வித்தியாசம்னா நம்ம சொல்ற ப்ரொனவுன்சியேஷன்ல தான் இருக்கு. Climb, climb. So நீங்க இதை சொல்லும் போது பியோட சவுண்டு கண்டிப்பா என்ன ஆகணும்னா ஸ்ட்ரெச் ஆகணும், கிளைம்ப் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த இடத்துல நீங்க இதை சொல்லும் போது கிளைம், எம்மோடைய சவுண்டு அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வந்து என்ன ஆகணும்னா ஸ்ட்ரெச் ஆகணும். ஸோ அப்படி ஸ்ட்ரெச் ஆகும் போது தான், ஏன்னா இதுக்கு வேற அர்த்தம், இதுக்கு வேற அர்த்தம், இது ரெண்டையுமே ஹோமோஃபோன்ஸ்ல கூட எடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ because sounds வந்து நமக்கு எப்படி இருக்கு, டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ்ல முடியறதுனால which is not consider. So ஆனால் நம்ம சொல்றது தான் இருக்கு, கிளைம் எது கிளைம்ப் எது அப்படிங்கிறது. ஓகே, ஸோ நமக்கு verb ready, subject, I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் இருக்காங்க. நம்ம தேவைன்னா இந்த சப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை தேவையில்லைன்னா நம்ம எந்த சப்ஜெக்ட் அட்ராக்டிவாக இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போது சப்ஜெக்ட் அண்ட் ஆக்ஷன்ஸ் ரெடி இல்லையா? இப்போ ரூல் எழுதணும். ரூல் எழுதும் போது யாருடைய ரூல்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் ரூலு. ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் அப்புறம் ஃபியூச்சர் அப்படிங்கிறதுனால நம்ம எதை பற்றி எடுக்கிறோம்? வில் அப்படிங்கிறத பற்றி எடுக்கிறோம். So will or shall, anything ஏதாவது ஒன்று எடுக்கிறீங்க. ஸோ will R shall எடுக்கும் போது நம்ம நெகட்டிவ்னு சொல்லிட்டோம். ஸோ நெகட்டிவ் வரும்போது which is not plus perfect இல்லையா? ஸோ பர்ஃபெக்ட்ல நம்ம என்ன பண்ணுறோம்? Have plus V3. V3 வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறத இண்டிகேட். ஸோ அப்போ நமக்கு என்ன இருக்கு? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் இந்த சப்ஜெக்ட் யூஸ் பண்ணலாம் ஆர் எனி திங். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கிளைம்புன்னு வரதால பொதுவாகவே அடிக்கடி இங்கேயும் அங்கேயும் தவிட்டு இருப்பாங்க. இல்லை கிளைம்ப் ஏறிட்டு இருக்கிறது யாரு? ஒன்று நம்ம எல்லாரோடையும் நம்ம என்டர்டைன் பண்ணக்கூடியது ஒரு மங்கி, குரங்கு இல்லையா? இல்லாட்டா பூனை. ஸோ இந்த பூனை குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணும்? இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? Will take the gate அப்படின்னு எடுக்கிறோம். The cat will not have climbed. So the cat என்ன பண்ணியிருக்காது? Will not have கிளைம்டுனா the gate ஏறி இருக்காது. ஸோ எங்கே ஏறி இருக்காதுங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே, சொல்லலை அப்படின்னா you can stop there. So the cat will not have climbed on a tree. So அப்போ அந்த கேட் வந்து என்ன பண்ணியிருக்காது? அந்த மரத்தில் வந்து ஏறி இருக்காது இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட்ல the gate கொடுத்துருக்கிறதால ஸோ பூனை என்ன பண்ணியிருக்காது? மரத்தில், ஆன் அ ட்ரீ இல்லையா? மரத்தில் will not have கிளைம்டுன்னும் போது ஏறி இருக்காது. ஸோ லாஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? நம்ம ஒரு குழந்தைங்களை சொல்லும் போதுமே இந்த மாதிரி இருக்காது, ஒரு ரெஸ்பெக்டிவ் இல்லாம நம்ம பேசின மாதிரி இருந்தது இல்லையா? பட் அப்படி இல்லை. ஸோ குழந்தைன்னும் போது நம்ம அப்படி பேசணும். இங்கே வரும்போது வந்து இந்த அனிமல், நிறைய பேர் நம்ம அனிமலுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்லலை, but the way is different இல்லையா? ஸோ ஒவ்வொரு விதமாக நம்ம ரெஸ்பெக்ட் கொடுப்போம். இங்கே வந்து நம்ம ஜென்ரலாக பேச்சு வழக்கில் தான் நம்ம பேச போகிறோம். அந்த பூனை வந்து அந்த மரத்தில் ஏறி இருக்காது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால தான் அந்த பேச்சு வழக்கை தான் அப்படியே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு ஃபார்மேஷனோட ஒரு சென்டென்ஸாக மாற்றிருக்கோம். The cat will not have climbed on a tree. இதே என்ன பண்ணலாம்னா இதே சென்டென்ஸை வந்து நீங்கள் இந்த வில் நாட்டுங்கிறதுக்கு பதிலாக won't use பண்ணீங்கன்னா அது இன்னும் நல்லா இருக்கும். The cat won't have Climbed. So இந்த will not and won't அப்படிங்கும் போது won't use பண்ணும்போது ஷார்ட் ஃபார்ம்ல யூஸ் பண்றது இங்கே பேசுறதுக்கு நல்லா இருக்கும். பட் சம்டைம் நிறைய பேருக்கு இந்த won'tங்கிறது அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு வந்துடாது. But I won't, she won't அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். பட் ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியமா நீங்க பேசும்போது டக்குன்னு ஃப்ளோ வராது. ஸோ அப்போ நீங்க will not கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் not mandatory, இதான் பண்ணணும் இதான் பண்ணணும்னு கிடையாது. ரூல்க்கு ஏற்ற மாதிரி நீங்க அதை பேச பழகினா போதும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் கிளைம்ப், கிளைம்டுன்னு எழுதியிருக்கேன். ஸோ நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சென்டென்ஸ் நீங்கள் எழுதியிருக்கேன். நீங்களுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸை ஹோம்ஒர்க் பண்ணுங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேர்ப் ஃபார்மோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். AI அப்படின்ற ஒரு விஷயம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய அப்டேட்டு அப்படியே வரிசையா வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதோடைய முயற்சியே பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு எதிரான ஒரு விஷயமா அப்படின்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா மனிதர்கள் என்னென்ன வேலை பண்றாங்களோ அதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக, அதை விட ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஏஐ பார்க்கப்படுது அப்படின்றதுனால ஈஸியாகவே இது ஹியூமன்ஸை ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஹியூமன்ஸுக்கு மேபி அந்த பெய்டு இஷ்யூஸ்லாம் வரலாம், அதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் இதோடைய வளர்ச்சியை பார்க்கும்போது மனிதனுடைய கண்டுபிடிப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற லெவலில் தான் நம்ம யோசிக்கிறோம். சரி, இப்போ ஏஐ வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் ஏஐ மூலியமா தெரிஞ்சுக்க நினைக்கிறோம். இது இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அதை இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ண முடியும். எந்த மாதிரியான வடிவத்தில் வேணாலும் நம்மளால கிரியேட் பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக கூட இந்த ஏஐ வச்சு நிறைய விஷயங்கள் சாட் ஜிபிடியில் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட மாதிரி இப்போ கூகுள் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்கு. என்னன்னா, இது வரைக்கும் ஏஐல நீங்கள் ஃபோட்டோவாக ஜென்ரேட் பண்ணியிருப்பீங்க, வீடியோவாக ஜென்ரேட் பண்ணியிருப்பீங்க, அதை லிப்சிங்க் வைக்கிறதுக்கு கூட ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஏஐ ஜென்ரேஷனில் என்ன ஒரு கேரக்டர் பண்ணுறீங்களோ அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான வாய்ஸே நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இப்போ என்ன டயலாக் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை ப்ராம்ப்டோட சேர்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கேரக்டருடைய ஏஜ் என்னவோ, அந்த ஏஜுக்கு என்ன மாதிரியான வாய்ஸ் இருக்குமோ, அந்த ஃபிசிக் என்ன மாதிரியான வாய்ஸ் இருக்குமோ அதே வாய்ஸை அப்படியே கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ஏஐயை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியிருக்காங்க. ஆல்ரெடி ஏஐ வச்சு முழு திரைப்படமும் பண்றேன்னு சொல்லி ஒருத்தர் கையில் எடுத்திருக்காரு. ஆனா இது இல்லாம இப்படி ஏஐ வச்சு நம்மளால ரியலிஸ்டிக்கான ஹாலிவுட் படங்கள் பலதையும் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையிலேயே இந்திய சினிமா வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஏர்த் இவ்வளவு இருக்கும், மூணுன்னா இந்த சைஸ்ல இருக்கும் அப்படின்னு நம்மளால ரொம்ப ஈஸியான ஒரு மெஷர்மெண்ட்டை கொடுக்க முடியுமா? முடியாது. இதை விட ஒரு 2 மடங்கு அதிகம், 3 மடங்கு அதிகம், அந்த மாதிரியான ஒரு மெஷர்மெண்ட்ஸ் தான் நம்மளால கொடுக்க முடியும். ஆனா ரொம்ப ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. பூமியை ஒரு பெப்பர், அதாவது ஒரு குறு மிளகா பார்த்தீங்க அப்படின்னா அதே கண்டிப்பாக அந்த மூன் வந்து ஒரு கடுகு சைஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியன் எப்படி இருக்கும்னு கேட்டால் ஒரு பேஸ்கெட் பால் சைஸ் இருக்குமா. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு சைஸ் டிஃப்ரென்ஸ் இது மேசிவாக பெருசாகும் போது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளாலே யோசிச்சுக்க முடியும். நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு வட்டம், ரெண்டு வட்டம், மூணு வட்டம் அப்படின்னு சொல்லி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு இதுதாங்க சோலார் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறோம். ஆனால் இந்த பிரபஞ்சம் எந்த அளவுக்கான ஒரு பெரிய விஷயம், அதில் இந்த சோலார் சிஸ்டம் எவ்வளோ பெருசு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிஜமாவே அதை பார்த்து மெஷர்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைனாலும் ஓரளவுக்கு தோராயமாக இது இவ்வளோ இருக்கும் அவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரியான மெஷர்மெண்ட்ஸே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசம்பளன்ஸ் நான் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு இது ஒன்று தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஷார்க்கை வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. இந்த சுறா வேட்டையாடுது மனிதர்களை அப்படின்னு சொல்லி நிறைய படங்களை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இந்த ஜாஸ் மாதிரியான திரைப்படங்கள் எல்லாமே நிஜமாவே இப்படியெல்லாம் சுறா நம்மளை வேட்டையாடுமா அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தை உள்ளுக்குள்ள உருவாக்குன திரைப்படம். அனகொண்டாவுமே கிட்டத்தட்ட அப்படி தானே, மனிதர்களை பயன்படுத்துறதுக்காகவே இப்படி ஒரு மிருகம் இது ராட்சசத்தனமா நடந்துக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சுறா கடிச்சு அதனால இறந்தவங்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அதை விட தேங்காய், அதாவது இளநீ இருக்கு தெரியுமா, அப்படி இருக்கக்கூடிய மரத்துல இருந்து விழுகக்கூடிய தேங்காய்னால மனிதர்கள் இறந்தது தான் அதிகம் கம்பேர் பண்ணும்போது ஷார்க்கு கடிச்சதை விட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஷார்க்கு கடிச்சு மனிதர்கள் இறந்ததை விட மண்டையில தேங்காய் விழுந்து இறந்த மனிதர்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கும் போது ஷாக்கிங்கா இருந்தாலும் இதுதான் உண்மை. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் மனிதர்களால மிருகங்கள் வேட்டையாடப்படுவாங்க, மிருகங்களால மனிதர்கள் வேட்டையாடப்படுவாங்க, இப்படி மாறி மாறி நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இப்போ வரைக்கும் எக்கச்சக்கமான அனிமல்ஸ்க்கு ஹியூமன்ஸ் வந்து எதிரியாக தான் இருக்காங்க. ஹியூமன்ஸை பார்த்தாலே ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்திலேயே அது நிறைய விஷயங்கள் பண்ணுது. ஆனால் இதெல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது சிறுத்தை இருக்கு இல்லையா, அது மட்டும் மனிதர்களை ரொம்ப பிடிக்கும், மனிதர்கள்கிட்ட எந்த விதமான தொந்தரவும் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா இந்த ஹிஸ்டரியிலேயே சிறுத்தை கடிச்சு ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸே இருக்காது. அந்த அளவுக்கு சிறுத்தை ரொம்ப குவைட்டா இருக்கும். நம்ம தான் யோசிக்கிறோம், பார்க்கறதுக்கு ஃபெரோஷியஸா இருக்கு, ரொம்ப வேகமா ஓடுது, அந்த மனிதர்கள் ஒரு நாள் அழகா பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாலும் என்ன காரணம்னே தெரியல, மனிதர்களை இந்த சீட்டாஸ் எல்லாம் வேட்டையாடுறதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சிங்கம் புலியெல்லாம் அப்படி கிடையாது, நாமளே எத்தனை வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஆனா சிறுத்தை இப்படி கிடையவே கிடையாதுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும், எவ்வளவு வேணா நம்ம சாப்பிடலாம், ஒர்க் அவுட் பண்ணுவோம், குறைச்சிடலாம் அப்படின்னு. ஆனா ஒர்க் அவுட் பண்றதுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தெரியும், ஆஹா இனிமேல் நம்ம சாப்பிடவே கூடாது அப்படின்னு. ஏன்னா இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு தோசையை நம்ம சாப்பிட்டுட்டு அதை கலோரிஸை நம்ம குறைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடணுமா, அப்பதான் நீங்க சாப்பிட்ட தோசையே கரையும். ஆனா நம்ம சாப்பிட்டுட்டு சும்மா ஒரு 2 பக்கம் வாக்கிங் போறவங்க உண்டு, வாக்கிங்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி உட்கார்றவங்களும் உண்டு. ஆனா அவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது தான் பரிதாபமா இருக்கு. என்ன சொல்லுங்க, உடம்பை ஏற்றணும் இறக்கணும் அப்படின்னு என்னன்னாலும் சரி, அது டயட் அப்படின்ற ஒரு விஷயம்னால மட்டுமே தான், அதாவது ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணால் மட்டுமே தான் நம்மளால நம்ம பாடியவே கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம இங்கே பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறமா அங்கே போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட் இருக்கிறவங்களால பாடியை எந்த வகையிலையுமே ஸ்டிமுலேட் பண்ண முடியாது, ஷேப் பண்ண முடியாது, அண்ட் ரொம்ப ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க.
இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.